Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புழுங்கல் அரிசியில் நம்ம வந்து கார கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியை வந்து நல்லா ஊற வச்சிடலாம். இது ஒரு 3 மணி நேரம் நல்லா 2 மணி நேரம் நல்லா நம்ம தோசைக்கு மாதிரி ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிட்டு அரிசி. இப்போ நம்ம இந்த அரிசி என்ன பண்ணலாம் அப்படின்னா, மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணுங்க. ரொம்ப மைய அரைக்காமல் கொஞ்சம் சரசரன்னு, அதாவது ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துகிட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு கொஞ்சமாக உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பாருங்கள், கடலைப்பருப்பு, இஞ்சி, மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு இது கூட நல்லா வதக்கி எடுக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணிடலாம், மாவை இது உள்ளே ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கிண்டணும். ஏன்னா கடலைப்பருப்பு நல்லா வறுத்தாச்சு. பாருங்கள், ஊற்றிட்டு நம்ம இந்த மிக்சியை கழுவி கொஞ்சம் அந்த தண்ணி இது உள்ளே என்ன செஞ்சிடலாம், ஊற்றிடலாம். பாருங்கள், இது நல்லா கெட்டியாக நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறுன பிறகு நம்ம என்ன பண்ணலாம், உருண்டைகளாக பிரிச்சுக்கிடலாம். பாருங்கள், நல்லா இப்படி ஆறுன பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உருண்டை உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு 6 உருண்டை கிடச்சிருக்கு. இந்த உருண்டை என்ன பண்ணணும்னா ஆவியில் வேக வைக்கணும். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துகிட்டு இப்படி வச்சுட்டு ஒரு மூடி வச்சு என்ன பண்ணணும், இந்த ஆவியில் இது வேகட்டும். இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு ஆவியில் வேக விட்டுடலாம். பாருங்கள், உருண்டை வந்து நல்லா அவிஞ்சிட்டு இப்போ வந்து நாம் வந்து அதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், உப்பு உருண்டை ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.